என் பேர் சாமிநாதன். நான் சாமுண்டிபுரம் திருப்பூரில் இங்கே வசிக்கிறேன். நான் இந்த ஃபீல்டில், இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங் ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக நான் வந்து ஒரு கூலி தொழிலாளியாக வேலைக்கு போயிருந்தேன். சரி, எனக்கும் வந்து இந்த இதில் வந்து முதலாளி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால நான் வந்து பேப்பரில் வந்து தாட்கோட அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அதன் மூலியமாக நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணேன். கிட்டத்தட்ட வந்து 8வது மாதம் 2023 அப்ளை பண்ணேன். எனக்கு ஜனவரிலேயே வந்து அந்த லோன் செலெக்ஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 மிஷின் இப்போதைக்கு சொந்தமாக வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் மேலும் மேலும் நிறைய திட்டங்கள் இது மூலியமாக நிறைய இருக்குது. இந்த திட்டத்தை பற்றி நிறைய நான் எங்கள் சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, எல்லாருமே இந்த தாட்கோ மூலியமாக போயிட்டு இந்த திட்டத்தை பயன்பெற்று அது நீங்களும் லோன் வாங்கி நல்லபடியாக உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிங்க. எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளோ கடன் வாங்குனீங்க, எவ்வளோ மானியம்?
நான் 5.5 லட்ச ரூபா இதில் வந்து கடன் வாங்கியிருந்தேன். 5 லட்சம் கடன் வாங்கி மானியம் வந்து 1.75 லட்ச ரூபா மானியம் போயிடுச்சு. பேலன்ஸ் வந்து நான் வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் கரெக்டாக அந்த இஎம்ஐ கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதனால் எல்லாருமே வந்து இந்த திட்டத்தை பயன்பெறுங்க. அரசாங்கம் நமக்காக நிறைய திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்கு. அந்த திட்டங்கள் மூலியமா நம்ம வந்து கரெக்டாக செயல்படுத்தி நம்மளோட வாழ்வாதாரத்தை நாம தான் பெருக்கிக்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்கிட்ட எல்லா திறமையும் இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதை வெளிப்படுத்துறதுக்கு நான் ஒரு தொழில் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு அமையாமல் இருந்துச்சு. என்ன காரணம்? பொருளாதாரம். அந்த பணத்தை வந்து நான் தாட்கோ மூலியமா எனக்கு வந்து கிடைச்சது. அவங்க மூலியமா லோன் அப்ளை பண்ணதுனால எனக்கு ஒரு 4 மாசத்துக்கு எனக்கு அந்த லோன் திரும்ப கிடைச்சிருச்சு. அந்த லோன் மூலியமா இப்போ வந்து நானும் ஒரு முதலாளியாகி என்னாலையும் ஒரு தொழில் செய்ய முடியும். பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு நானே ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் நான் வந்து டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சும்மா எல்லா செலவும் போக நிகர் லாபம் பார்த்தீங்கன்னா 1.5 to 2 லட்ச ரூபா வரைக்கும் எனக்கு கிடைக்குது. இது மாதிரி எல்லாருமே அந்த திட்டத்துக்கு பயன்பெற்று எல்லாருமே அதை நோக்கி போங்க. கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருமே அதை வச்சு நம்ம முன்னேற முடியும். அரசாங்கம் நமக்கான வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு. நாம தான் அதை கரெக்டாக பயன்படுத்தி நம்மளோட பொருளாதாரத்தை நாம தான் முன்னேற்றிக்கணும்.
பொதுவாக இந்த லோன் வாங்குறதுல நடைமுறை சிக்கல், காலதாமதம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் வாங்குறப்ப எப்படி இருந்துச்சுங்க?
எதுவுமே இருக்குது இல்லை, எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. என்ன ரீசன் அப்படின்னா, எல்லாருமே வந்து சின்ன சின்ன கடன் போய் நம்ம இஎம்ஐல வாங்கிடுறோம். அது வந்து என்ன ஆகுதுன்னா சிபில் ஸ்கோர்ல போய் ஆடி ஆகுது. நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, கடன் வாங்குங்க, அது திருப்பி கரெக்டாக கட்டுங்க. நீங்க ஒரு ஆள் வாங்கிட்டு கட்டாம விட்டீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அது சேர்ந்து பாதிக்குது. வாங்குறத நம்ம கரெக்டாக கட்டணும் அப்படின்னாவே பேங்க்ல வந்து நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து கனரா பேங்க் சப்போர்ட் பண்ணாங்க, நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க. எங்க மேனேஜர் வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க ஆரம்பத்தில் ஒரு 2-3 டைம் வந்து சொல்லுவாங்க, அவங்க கேட்குற பேப்பர்ஸ் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அந்த லோன் கிடைச்சிடும்.